ஆண்டவராகிய Jesus Christ வின் நாமத்தில் வாழ்த்துக்கள். இந்த நாளிலும் ஒன்று யோவான் மூன்றாவது அதிகாரம் பத்தாவது வசனத்தை மாத்திரம் நாம் தியானிக்கலாம். இதனாலே தேவனுடைய பிள்ளைகள் இன்னாரென்றும் பிசாசின் பிள்ளைகள் இன்னாரென்றும் வெளிப்படும். நீதியை செய்யாமலும் தன் சகோதரனில் அன்பு கூறாமலும் இருக்கிற எவனும் தேவனால் உண்டானவன் அல்ல. நான் தேவனுடைய பிள்ளை என்று சொல்லி வேதம் சொல்லுகிறது. அதை எப்படி நிச்சயித்து கொள்ளுவது என்கிற காரியத்தை நாம் இந்த நாளிலே தியானிக்கலாம். பல நேரங்களில் நம்மை சந்தேகத்துக்குள்ளாக்கக்கூடிய ஒன்று என்னென்னா, நீ தேவனுடைய பிள்ளையா? இது சாத்தான் நம்ம மேலே பயன்படுத்துகிற ஒரு மிகப்பெரிய ஆயுதம். இதனை மேற்கொள்ளுகிறதற்கு வேதத்திலேயே நிறைய வசனங்கள், நிறைய காரியங்கள் நமக்காக சொல்லப்பட்டிருக்கிறதை நாம் உணர்ந்து கொள்ள முடியும். அதனை புரிந்து கொண்டால் இந்த சத்ருவினுடைய அந்த ஆயுதத்துக்கு நாம் தப்பி நாம் வாழ முடியும். முதல்ல நம்மை ஆண்டவருடைய பிள்ளைகள் என்று சொல்லி நாம் உறுதிப்படுத்தி கொள்கிறதற்கு வேதம் வசனம் தருகிற அந்த உறுதியை நம்ம முதல்ல விசுவாசிக்கணும். அதாவது வேதாகமோ மனுஷரால் எழுதப்பட்டதல்ல, தேவனால் அருளப்பட்டது. அது நூற்றுக்கு நூறு நம்பத்தக்கது, அதில் பொய்யே கிடையாது. அது கூறும் காரியங்கள் நமது ரட்சிப்புக்கு ஒரு சரியான ஆதாரங்களாக அது காணப்படுகிறது. சில முக்கியமான வசனங்களை நாம் நிச்சயமாக மனப்பாடம் செய்து கொள்ள வேண்டும். யோவான் ஒன்றாவது அதிகாரம் பனிரெண்டாவது வசனத்தில் ஆண்டவருடைய பிள்ளைகளாய் நாம் இருக்கிறோம் என்பதற்கு ஒரு உறுதி தருகிறது. அவருடைய நாமத்தின் மேல் விசுவாசம் உள்ளவர்களாய் அவரை ஏற்றுக்கொண்டவர்கள் எத்தனை பேர்களோ அத்தனை பேர்களும் தேவனுடைய பிள்ளைகளாகும்படி அவர்களுக்கு அதிகாரம் கொடுத்தார் என்று சொல்லி இங்கே யோவான் எழுதுகிறதை பார்க்கிறோம். இந்த வசனத்தின் மூலமாக நாம் தேவன் தந்த வேதமானது நூற்றுக்கு நூறு நம்ப முடிய நம்பக்கூடிய பொய்யுரையாத அந்த வேதம் அவருடைய நாமத்தின் மேலே நான் விசுவாசம் உள்ளவனாகி ஏற்றுக்கொண்டா நான் அவருடைய பிள்ளைகளாகும்படி அதிகாரம் கொடுத்து இருக்கிறார் என்பதை நம்பும் பொழுது இந்த சாத்தானுடைய அந்த மிகப்பெரிய ஆயுதம் அது அழிக்கப்படுகிறதை நாம் உணர முடியும். ரெண்டாவதாக பரிசுத்த ஆவியானவர் தருகிற சாட்சியை கவனிக்கணும். என்னன்னா, உங்கள் உள் உணர்வில் ஆவியானவர் பேசுகிறார். அவருடைய மெல்லிய சத்தத்திற்கு நம்ம செவி சாய்க்கிறவர்களாக காணப்பட வேண்டும். ஒன்று கொரிந்தியர்ல ஆறாவது அதிகாரம் பத்தொன்பதாவது வசனத்தை நாம் பார்க்கும் பொழுது, உங்கள் சரீரமானது நீங்கள் தேவனாலே பெற்றும் உங்களில் தங்கியும் இருக்கிற பரிசுத்த ஆவியினுடைய ஆலயமாய் இருக்கிறது என்றும் நீங்கள் உங்களுடையவர்கள் அல்லவென்றும் அறியீர்களா என்று தான் இங்கே பவுல் கொரிந்து சபைக்கு எழுதுகிறதை பார்க்கிறோம். அதனைத் தொடர்ந்து ரோமர் எட்டாவது அதிகாரம் பதினாறாவது வசனத்தில், நாம் தேவனுடைய பிள்ளைகளாக இருக்கிறோம் என்று ஆவியானவர் தாமே நம்முடைய ஆவியனுடனே கூட சாட்சி கொடுக்கிறார். நம்ம பரிசுத்தமாக வாழ்ந்தோன்னு சொன்னால் நம்முடைய ஆவியோடு கூட சேர்ந்து தேவ ஆவியானவர் அவர் சாட்சி கொடுக்கக்கூடியவராக அவர் இருக்கிறார் என்கிற காரியத்தின் மூலமாக நாம் தேவனுடைய பிள்ளைகள் என்பதை நாம் அறிந்து கொள்ள முடியும். மூன்றாவதாக, தேவன் மீது நமக்கு ஏற்பட்டிருக்கிற அன்பை ஆராய்ந்து பார்க்க வேண்டும். அதாவது ஒரு காலத்தில் தேவன் மீது நமக்கு அன்பு இல்லை, சடங்குகளுக்கு, பாரம்பரியங்களுக்கு, பாவங்களுக்கு தான் முக்கியத்துவம் கொடுத்து வாழ்ந்தோம். இப்போ நமக்கு தேவன் மேலே ஒரு மிகப்பெரிய அன்பு வந்திருக்குதுயா. நிறைய நேரம் ஜெபிக்கணும்னு ஒரு ஆசையாக இருக்குது, நிறைய நேரம் ஆண்டவருடைய பிள்ளை அப்போ நான் ஆண்டவருடைய காரியங்களில் பங்கு பெறணும்னு ஆசையாக இருக்குது அப்படின்னு சொன்னான்னா, ஆண்டவர் மேலே ஒரு அளவற்ற அன்பு வந்திருக்குதுன்னு சொன்னால் நிச்சயமாக நாம் தேவனுடைய பிள்ளைகள் என்பதை அறிந்து கொள்ள முடியும். சாத்தான் கொண்டு வருகிற அந்த சந்தேகத்தை நாம் நிவிர்த்தி செய்ய முடியும். ஒன்று பேதுரு ஒன்றாவது அதிகாரம் எட்டு ஒன்பதில் பார்க்கும் பொழுது, அவரை நீங்கள் காணாமல் இருந்தும் அவரிடத்தில் அன்பு கூறுகிறீர்கள், இப்பொழுது அவரை தரிசியாமல் இருந்தும் அவரிடத்தில் விசுவாசம் வைத்து சொல்லி முடியாததும் மகிமையினால் நிறைந்ததுமாயிருக்கிற சந்தோஷம் உள்ளவர்களாய் களி கூர்ந்து உங்கள் விசுவாசத்தின் பலனாகிய ஆத்தும ரட்சிப்பை அடைகிறீர்கள். காணாம இருந்து நாம் அவர் மேலே அன்பு செலுத்துகிறவர்களாக நாம் காணப்படுகிறோம் என்று சொல்லித்தான் இங்கே யோவான் நமக்கு கற்றுக் கொடுக்கிறதை பார்க்கிறோம். ஒன்று யோவான் நான்கு பத்து ஒன்பதுல அவர் முந்தி நம்மிடத்தில் அன்பு கூர்ந்தபடியால் நாமும் அவரிடத்தில் அன்பு கூறுகிறோம். அதாவது ஆண்டவருடைய பிள்ளைகள் என்பதை நாம் அறிந்து கொள்கிறதற்கு தேவன் மேலே ஒரு அளவற்ற ஒரு அன்பு நமக்குள்ளாக உருவாகிவிடும். அதனைத் தொடர்ந்து வேதாகமத்தின் மீதும் ஒரு இனம் புரியாத ஒரு ஆர்வம் நமக்குள்ளாக உண்டாகிவிடும். முன்பு ஏதோ கடமைக்காக, போட்டிக்காக, அறிவுக்காக, ஆராய்ச்சிக்காக மட்டும் நம்ம வேதத்தை வாசிக்கிறவங்களா இருந்திருப்போம். பேரண்ட்ஸு கம்பல் பண்ணாங்கன்னா இவ உனக்கு ஒரு அதிகாரத்தை வாசிக்கணும், ஒரு அதிகாரத்தை மனப்பாடம் பண்ணணும், ஒரு அதிகாரத்தை தியானிக்கணும்னு சொன்னால் அதற்காக கடமைக்காக தான் நம்ம வேதத்தை வாசிக்கிறவர்களாக காணப்பட்டிருப்போம். ஆனால் ஆண்டவருடைய பிள்ளைகளாக நாம் மாற்றப்பட்ட பின்பு இந்த சுபாவங்கள் போய் வேதத்தின் மேலே ஒரு தனியாத ஒரு தாகம் நமக்குள்ளாக உருவாகிவிடும். இன்னைக்கு சங்கீதக்காரன்ட்டெல்லாம் கேட்டோம்னு சொன்னால் சங்கீதம் நூற்றி பத்தொம்போது பத்தொன்பதாவது அதிகாரத்தில் அவர் எழுபத்தி ரெண்டாவது வசனம், நாற்பத்தி ஏழாவது வசனம், தொண்ணூற்றி ஏழாவது வசனத்திலலாம் அவர் சொல்லுகிற காரியங்களை நாம் பார்க்கும் பொழுது எழுபத்தி ரெண்டாவது வசனத்தில் அநேகமாயிரம் பொன் வெள்ளியை பார்க்கிலும் நீர் விளம்பின வேதமே எனக்கு நலம் என்று அவர் சொல்லுகிறதை பார்க்கிறோம். நாற்பத்தி ஏழாவது வசனத்தில் நான் பிரியப்படுகிற உமது கற்பனைகளின் பேரில் மனமகிழ்ச்சியாயிருக்கிறேன் என்று அவர் சொல்லுகிறதை பார்க்கிறோம். அத்தனையாக வேதம் நம்முடைய வாழ்க்கையிலே நமக்கு இன்பமாக மாறிவிடும் என்று சொல்லித்தான் நாம் தேவனுடைய பிள்ளைகளாக இருந்தால் இது நடக்கும். அதே போல சங்கீதம் நூற்றி பத்தொம்போது தொண்ணூற்றி ஏழுல உமது வேதத்தில் நான் எவ்வளவு பிரியமாக இருக்கிறேன், நாள் முழுவதும் அது என் தியானம் என்று சொல்லுகிறார். வேதத்தின் மேலே ஒரு அளவற்ற பாசம், தேவன் மேலே ஒரு அளவற்ற அன்பு.
வேதத்தின் மேலே ஒரு அளவற்ற பாசம், அதனைத் தொடர்ந்து சகோதரர் மேலே ஒரு ஏற்படுகிற ஒரு பிரியம். ஒரு காலத்தில் தன்னலமும் கடுகு உள்ளமும் கொண்டவர்களாக நம்ம இருந்திருப்போம். இப்பொழுது தேவனை நேசிப்பதினால் அவரை நேசிக்கும் பிற தேவ பிள்ளைகளையும் நேசிக்கின்ற ஒரு பாச உணர்வு நமக்குள்ள ஏற்பட்டுவிடும். ஒன்று யோவான் மூன்று பதினாலில் நாம் இதை பார்க்கிறோம். நாம் சகோதரனிடத்தில் அன்பு கூறுகிறபடியால் மரணத்தை விட்டு நீங்கி ஜீவனுக்குட்பட்டிருக்கிறோம் என்று அறிந்திருக்கிறோம். சகோதரனிடத்தில் அன்பு கூறாதவன் மரணத்திலே நிலை கொண்டிருக்கிறான். நம்ம அறியாம சகோதரர்களுக்காக கண்ணீர் சிந்துகிறது, அவர்களுடைய கஷ்டங்களில் உதவுகிறது, அவருடைய பாடுகளில் பங்கு கொள்ளுகிறது, ஒருவர் பாரத்தை ஒருவர் சுமந்து கிறிஸ்துவினுடைய பிரமாணத்தை நிறைவேற்றுகிறவர்களாக நம்ம மாறிட்டோன்னு சொன்னால், சாத்தான் நீ தேவனுடைய பிள்ளையான்னு கேட்டால் தான் நம்ம அடித்து சொல்லிடுவோம், நான் ஆண்டவருடைய பிள்ளை தான் என்று சொல்லி. அதே போல் வாழ்க்கையிலையும் ஒரு மாற்றம் ஏற்பட்டுவிடும். அதாவது எங்கோ எப்படியோ என லட்சியமின்றி நம்முடைய நம்பிக்கையின்றி ஏனோதானோ நீ வாழ்ந்த நமக்கு ஒரு மாற்றம் உண்டாகிறோம். தேவ சமாதானம் உள்ளத்தை நிறைத்து நிற்கும். நமக்கு ஒரு லட்சியம் வந்துடும், நமக்கு ஒரு நம்பிக்கை வந்துடும், நம்முடைய வாழ்க்கைக்கு ஒரு அர்த்தமும் வந்துவிடும். ஆகவே வாழ்க்கையில் ஒரு மிகப்பெரிய மாற்றம் நிச்சயமாக உண்டாகிவிடும். ஆண்டவருடைய பிள்ளைகளாக மாற்றப்பட்டு விசுவாசிகள் என்று சொல்லுகிறவர்களுடைய வாழ்விலே நிச்சயமாக ஒரு மிகப்பெரிய மாற்றம் இருக்கும் என்று சொல்லி நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அதாவது ரெண்டு கொரிந்தியர் ஐந்தாவது அதிகாரம் பதினேழாவது வசனத்தில், இப்படி இருக்க ஒருவன் கிறிஸ்துவுக்குள் இருந்தால் புது சிருஷ்டியாக இருக்கிறான், பழையவைகள் ஒளிந்து போயின, எல்லாம் புதிதாயின. அவனுடைய வாழ்க்கைக்கு ஒரு லட்சியம், அவனுடைய வாழ்க்கையில் ஒரு நம்பிக்கை, அவன் வாழ்க்கைக்கு ஒரு அர்த்தம், அவனுடைய உள்ளத்தில் ஒரு தேவ சமாதானம் நிறைந்த ஒரு வாழ்க்கை. ஏனோதானோனி வாழ மாட்டான், ஒரு பொறுப்புள்ள வாழ்க்கை வாழ ஆரம்பித்து விடுவான். அவன் தேவனுடைய பிள்ளை. தவறு செய்ய நினைக்கும் பொழுது ஒரு குற்ற உணர்வு அவர்களுக்குள்ள உண்டாகும். அதனை நம்ம என்ன சொல்லணும், முன்பெல்லாம் நினைத்ததெல்லாம் செய்வோம். இப்பொழுது திரு சின்ன தவறு செஞ்சால் கூட ஒரு பயங்கரமான குற்ற உணர்வானது நமக்குள்ள உருவாக ஆரம்பித்து விடும். சரியானதை செய்ய வேண்டும் என்கிற ஒரு துடிப்பு இருக்கும். இந்த போராட்டம் நமக்குள்ள நிகழக்கூடியதாக அது மாறிவிடுகிறது. எபேசியர் ஐந்தாவது அதிகாரம் பதினேழாவது வசனத்தை நம்ம பார்க்கும் பொழுது, ஆகையால் நீங்கள் மதியற்றவர்களாயிராமல் கர்த்தருடைய சித்தம் இன்னதென்று உணர்ந்து கொள்ளுங்கள். அதாவது நமக்குள்ளாக அந்தப்பட்ட ஒரு தவறு செய்ய நினைக்கும் பொழுது நம்ம ஐயோ தவறு செய்கிறோமே, கர்த்தருடைய சித்தம் செய்யணுமே அப்படிங்கிற உணர்வு நமக்குள்ள உண்டாயிரும். மதியற்ற தன்மை போயிடும். நம்ம ஒரு ஞானத்தோடு கூட நடக்கிறவர்களாக மாறிவிடுவோம். அதனைத் தொடர்ந்து தேவனுக்கு கீழ்ப்படிய வேண்டும் என்கிற வாஞ்சை, ஆண்டோடைய வசனங்களுக்கு உடனே கீழ்ப்படிவோம். அதைத்தான் நாம் ஆண்டோடைய பிள்ளைகள் என்கிற காரியம் நமக்கு உறுதி செய்கிறது. முன்பு போலன்றி தேவ சித்த நாட்டம், அவருக்கு பிரியமாக வாழ வேண்டும் என்கிற ஒரு வாஞ்சை, இவைகள் எல்லாமே நமக்குள்ளே வந்துடும். இதை யோவானே தன்னுடைய இந்த முதல் கடிதத்தில் ரெண்டாவது அதிகாரம் மூன்றாம் வசனத்தில் சொல்கிறார். அவருடைய கற்பனைகளை நாம் கை கொள்ளுகிறவர்களானால் அவரை அறிந்திருக்கிறோம் என்பதை அதனால் அறிவோம். தேவனுக்கு கீழ்ப்படியணும், அவருடைய சத்தியத்துக்கு கீழ்ப்படியணும், வசனங்களுக்கு கீழ்ப்படியணும் என்கிற ஒரு வாஞ்சை இருக்கும் என்று சொன்னால் நான் தேவனுடைய பிள்ளை தான். சாத்தான் என்னை பார்த்து நீ தேவனுடைய பிள்ளையான்னு கேட்டான், நான் அவனுடைய ஆயுதத்தை நான் தாக்கி அவனை அழித்துவிட முடியும். இந்த சாதாரண காரியங்களை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். வேத வசனம் தருகின்ற உறுதியை நாம் நம்ப வேண்டும். பரிசுத்த ஆவியானவர் நம்முடைய ஆவியோடு கூட சாட்சி கொடுக்கிறதை நம்ப வேண்டும். தேவன் மீது நமக்கு ஏற்பட்டிருக்கிற அன்பு, என்னையா இவ்வளவு அன்பு தேவன் மேலே எனக்கு வந்திருக்குது, வேதாகமத்தின் மேலே இவ்வளவு அன்பு வந்திருக்குது, சகோதரர்கள் மேலே இவ்வளவு அன்பு வந்திருக்குதே, வாழ்க்கையில் நிறையா ஒரு மாற்றம் ஏற்பட்டு ஒரு அர்த்தமுள்ள வாழ்க்கை வாழணும்னு எனக்குள்ள ஒரு எண்ணம் வந்திருக்குதே, தவறு செய்யும்போது இருதயம் குத்திச்சுன்னா தேவ சித்தம் செய்யணுங்கிற ஒரு எண்ணம் வந்திருக்குதே, தேவனுடைய வசனங்களுக்கு கீழ்ப்படிந்து வாழணும், தேவனுக்கு கீழ்ப்படிந்து வாழணுங்கிற எண்ணம் வந்திருக்குது. இவைகள் நம்மில் உருவாகிற போது நான் தேவனுடைய பிள்ளை என்கிற ஒரு நிச்சயம் எனக்கு உருவாகிறது. நாம் ஆண்டவருக்காக பிரகாசிக்க முடியும். அப்படிப்பட்ட கிருபைகளை தேவன் நமக்கு தந்தருள்வாராக. ஆமென்.